மசாலா பூரி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது வந்து ரெடிமேட் பூரி, இது வெளியில் கடையில் கிடைக்கும். இது வேணால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஆர்டர் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டிங்கன்னா நிறம் மாறாமல் இருக்கும். இது வந்து பச்சை பட்டாணி, நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி பழம் வந்து 2 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, வெள்ளைப்பூடு, மல்லித்தழை, புதினா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா. இப்போ இந்த பட்டாணியை இந்த குக்கரில் சேர்த்துடலாம். கழுவிட்டேன், அப்படியே போடுறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நான் இப்படி எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுருங்க. இதுக்கு தேவையான தண்ணியை வந்து இதில் ஊற்றிடுங்க. உப்பு வந்து இதிலே போட்டுறேன் நான். இப்போ குக்கரில் ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அந்த மசாலாக்கு வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். இஞ்சி வந்து ஒரு துண்டு, அதையும் இதில் போட்டுடலாம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு 7 பல் இருக்கும், அதையும் இதில் போட்டுறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினா எல்லாமே தண்ணியை விடக்கூடாது, அப்படியே அரைக்கணும். தக்காளி. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. இதை தனியாக வச்சிடலாம். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டியை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ நம்ம சோம்பை போட்டுக்கலாம். சோம்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போடுறேன். இது நல்லா பொரியட்டும். சோம்பு செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
இது நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி கா ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை அதில் போட்டுடலாம். போட்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம மிக்சியில் இருக்கிறத வந்து லேசாக கழுவி இதில் ஊற்றுறோம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். குக்கர் வந்து 2 விசில் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு இது வச்சு நல்லா வந்து இப்படி அழுத்தம் கொடுத்து அமுக்கிடுங்க. இந்த மழை காலங்களில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய ஆளுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இப்போ நம்ம நசுக்கி இந்த மாதிரி நசுக்கி வச்சதை வந்து இதில் வந்து கொட்டிடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு தேவையான உப்பை நம்ம போட்டுக்கலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்குல நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம பூரி சுட்டுக்கலாம். சட்டியில் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூரியில் பொரிச்சுக்கலாம். நான் ஒரு 4 நாளாக போடுறேன். இந்த மாதிரி பொரிச்ச பொரியலை இந்த மாதிரி ஒரு கண்தட்டில் எடுத்து போட்டுங்க. கொஞ்சம் ஆறட்டும்.